இல்லை, இதுதான் என்னோடய ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி ஆதரவற்ற ஒரு இல்லத்துக்கு வர்றது.
First time ashram experience. ஆ
ஸோ இங்கே கொடுத்து இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆ
ஸோ மென்மேலும் பலரும் இதே மாதிரி நிறைய பேருக்கு உணவளிக்கிறதுக்கு இந்த இடத்துக்கு வரலாம். நீங்கள் உங்களோட நல்ல நாளை நீங்கள் இவங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்.
ஸோ அதுதான் நம்ம கேமராக்கு பேசுறதுக்கு வேண்டாம் வேண்டாம்னு அடம் பிடிச்சாப்புல, அது ஃபஸ்ட் டைம் பேசுகிறனால ஒரு மாதிரி இங்கே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாப்புல. ஸோ என்னென்னா ஏதோ ஒரு செலிப்ரேஷன் வந்து இங்கே வந்து பண்ணுங்க. ஒரு பர்த்டே ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் வந்து இங்கே வந்து இங்கே அவங்க கூட ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இங்கெல்லாம் ஆதரவற்ற அவங்க ஃபேமிலியெல்லாம் இல்லாமல் இங்கே IWDI women shelter தங்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல் நம்ம சேனல் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா IWDI women shelter தான். இந்த வாரத்துக்கு நம்ம கம்பல்சரி இங்கே 2 வாட்டி ஃபுட் கொடுத்துருவோம். ஸோ இன்றைக்கி எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா என்னோட நண்பரோட நண்பர் வந்து சுதீப் அருண் தவறி 2வது வருடம் நினைவு நாளை முன்னிட்டு ஸோ இங்கே இரவு உணவு கொடுக்க போகிறோம். ஸோ நானும் எனது நண்பர் சத்தியமூர்த்தி வந்திருக்கோம். ஸோ வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஹாய் சொல்கிறேங்க. ஸோ கடவுளின் அருளால் பார்த்தீங்கன்னா நம்ம t-kadai channel மூலியமாக ஸோ சென்னையில் இருக்கிற ஏதோ ஒரு காப்பகத்தில் நம்ம நண்பர்கள், உறவினர், நம்மளோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு ஸோ ஏதோ இடத்துல கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாச்சு. ஃபஸ்ட்டு வாரத்துக்கு மாதத்துக்கு பண்ணியிருந்தோம். இப்போ வாரத்துக்கு 6-7 நாள் நம்ம ரெகுலராக சென்னைக்குள்ளே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு ஸ்பான்சர் பண்ண எனது உறவுகளுக்கு, எனது நண்பர்களுக்கு, நண்பரோட நண்பர் எல்லாத்துக்குமே t-kadai channel சார்பாக ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சிடுறேன். ஸோ இப்போ எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம IWDI women shelter தான். ஸோ என்னோட நண்பரோட நண்பர் தவறி 2 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ போன வருஷம் முதலாம் ஆண்டும் இங்கே தான் பண்ணோம். ஸோ 2வது ஆண்டு நினைவு நாளுக்காக இப்போ இங்கே வந்து இரவு உணவு கொடுக்குறோம். ஸோ அதுக்கு ஸ்பான்சர் பண்ணுற நண்பர் பேரும் அவர் சொல்ல வேணான்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கேன். என்னோடய ஃப்ரெண்டு தான். ஸோ வீடியோவுக்கு பின்னாடி தான் இருக்கார். அவரோட நண்பனோட மறைவுக்காக ஸோ அவர் வந்து 2வது வருஷத்துக்கு நினைவு நாளை முன்னிட்டு ஸோ இவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு. அதுக்கு ஒரு நன்றின்னு சொல்ல முடியாது. அது இந்த மண்ணை விட்டு பிரிந்த உலகத்தில் ஏதோ ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ நம்ம உணவு கொடுத்து அவர் பார்த்துட்டு இருப்பாரு. அவரோட நண்பர் எவ்வளோ க்ளோஸ் பாருங்க. அவரோட பர்த்டே, அவரோட நினைவு நாளை மறக்காமல் எவ்ரி இயர் இப்போ லாஸ்ட்டு 2 வருஷமாக 2 பர்த்டேக்கும் செலப்ரேஷன் பண்ணோம். 2வது இதுக்கும் ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு. ஸோ இது போல ஒரு நட்பு கிடைக்கிறதுக்கு அவர் சுதீப் அருண் ரொம்ப ஒரு கொடுத்து வச்சிருக்கணும். ஸோ அவரோட ஆத்மா சாந்தி அடைய t-kadai channel சார்பாக ஒரு நிமிஷம் ப்ரே பண்ணிக்கிறேன்.
ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் ஏதோ ஒரு காப்பகத்தில் ஏதோ ஒரு இடத்துல பண்ணுவீங்கன்னு நோக்கத்தில் தான் நம்ம t-kadai சேனலில் வார வாரம் காப்பகம் வீடியோ பதிவு போட்டுட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஃபுல் வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேப்பா.
இன்று சுதீபரன் அவர்களுக்கு நினைவு நாள். அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம். அவர்களின் நினைவு நாளின் சார்பாக நமக்கு இன்று இரவு உணவு வழங்கியுள்ளார்கள். உணவு வழங்கியதற்கு மிக்க நன்றி. அவர்களும் அவர்கள் குடும்பத்தினரும் மென்மேலும் வளரவும் நீண்ட ஆயுளை பெறவும் இறைவனை வேண்டுகிறோம். நன்றி. உணவளித்ததற்கு மிக்க நன்றி. அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய ஒரு 2 நிமிஷம் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நன்றி.
ஸோ நல்லபடியாக இரவு உணவு வந்து கொடுத்தோம். ஸோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா சுதீப் அருண் அவரோட 2வது வருடம் நினைவு நாளை முன்னிட்டு. ஸோ வருடம் வருடம் அவரோட நண்பர் கேமரா பின்னாடி இருந்து பார்த்துட்டு இருக்காப்புல. ஸோ அவர் வீடியோலையும் ஃபோட்டோஸ்லேயும் வரக்கூடாதுன்ட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அதனால் நான் சத்தியமூர்த்தியும் வந்து இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ சத்தியமூர்த்தி, இங்கே கொடுத்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி? இதுக்கு முன்னாடி எங்கன்னா போய் கொடுத்துருக்கீங்களா?
இல்லை, இதுதான் என்னோடய ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி ஆதரவற்ற ஒரு இல்லத்துக்கு வர்றது.
ஃபஸ்ட் டைம் ஆசிரமம் எக்ஸ்பீரியன்ஸு. ஆ
ஸோ இங்கே கொடுத்து இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆ
ஸோ மென்மேலும் பலரும் இதே மாதிரி நிறைய பேருக்கு உணவளிக்கிறதுக்கு இந்த இடத்துக்கு வரலாம். நீங்கள் உங்களோட நல்ல நாளை நீங்கள் இவங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்.
ஸோ அதுதான் நம்ம கேமராக்கு பேசுறதுக்கு வேண்டாம் வேண்டாம்னு அடம் பிடிச்சாப்புல. அது ஃபஸ்ட் டைம் பேசுகிறனால ஒரு மாதிரி இங்கே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாப்புல. ஸோ என்னென்னா ஏதோ ஒரு செலிப்ரேஷன் வந்து இங்கே வந்து பண்ணுங்க. ஒரு பர்த்டேவோ ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் வந்து இங்கே அவங்க கூட ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இங்கெல்லாம் ஆதரவற்றவங்க ஃபேமிலியெல்லாம் இல்லாமல் இங்கே IWDI women shelter தங்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.